பழைய குரூப்பில் இருக்க எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வண்டி 2006 model, 3 owner, Salem number, DI turbo, power steering, AC எல்லாமே வந்துடும். ஏசி வந்து கேஸு டாப் அப் பண்ணும், கொஞ்சம் வயரிங் கம்ப்ளைண்ட் இருக்குது. டயர் ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு 60 காசு கண்டிஷன், பேக் டயர் ஒரு 40 காசு கண்டிஷன். மற்றபடி இன்ஜின் 100க்கு 100, அண்டர் பார்ட்ஸ் நல்லாயிருக்கும். இந்த வண்டி வந்து ஒரு ஃபைனலாக ஒரு 1.80 கிடைக்கும், ப்ளஸ் கமிஷன். வண்டி வந்து திருப்பூரில் பார்க்கணுங்க. DI turbo. யாருக்கும் தேவைன்னா கூப்பிடுங்க. பெயிண்ட்டு பேடாக தான் இருக்கும். பெயிண்ட்டு நீங்கள் லைட்டாக அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். மற்றபடிக்கு இன்ஜின் அண்டர் பார்ட்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. யாருக்கும் தேவைன்னா கூப்பிடுங்க.